Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
தேசிய குற்றப்பதிவுகள் ஆணையம் வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சிறை புள்ளி விவரங்களின்படி இந்தியாவின் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வெளிநாட்டு கைதிகளில் இரண்டாயிரத்தி ஐநூற்று எட்டு பேர் மேற்கு வங்கத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர். இது நாட்டின் மொத்த வெளிநாட்டு கைதிகளில் முப்பத்தி ஆறு சதவீதமாகும். இவர்களில் எண்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் வங்கதேச நாட்டைச் சேர்ந்தவர்கள். பெரும்பாலானோர் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாநிலத்தின் மொத்த கைதிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி நான்காகும். இதில் ஒன்பது சதவீதம் வெளிநாட்டு கைதிகளே. வங்கதேச கைதிகளில் எழுநூற்று எழுபத்தி எட்டு பேர் தண்டனை அனுபவித்து வருகிறார்கள். அதில் ஆயிரத்தி நானூற்று நாற்பது பேரின் வழக்குகள் இன்னும் நிலுவையில் உள்ளன. வெளிநாட்டு கைதிகளில் மியான்மர் நாட்டினரே இரண்டாவது இடத்தில் அதிகம் உள்ளனர். கைதிகளில் பெரும்பாலானோர் பதினெட்டு முதல் முப்பது வயதிற்குள் உள்ள இளைஞர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மேற்கு வங்கத்தில் தண்டனை அனுபவித்து வரும் வெளிநாட்டு கைதிகள் மொத்தம் எழுநூற்றி தொன்னூற்றி ஆறு பேர் என்றும் அதில் இருநூற்று நான்கு பெண்களும் பனிரெண்டு திருநங்கைகளும் அடங்குவர். மேலும் வழக்கு நிலுவையில் உள்ள ஆயிரத்தி நானூற்று தொன்னூற்று ஒன்பது பேரில் முன்னூற்று எழுபத்தி ஓரு பெண்களும் ஒன்பது திருநங்கைகளும் உள்ளனர். இந்திய வங்கதேச எல்லை நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுடையது. அதில் பெரும் பகுதி மேற்கு வங்கத்தில் இருப்பதால் வங்கதேச கைதிகள் அதிகமாக உள்ளனர். ஆனாலும் நாடு கடத்தல் மிக குறைந்த அளவிலேயே நடைபெறுகிறது. சட்ட உதவி பற்றாக்குறை, நீதிமன்ற தாமதம் மற்றும் வழக்குகள் அதிகரிப்பு போன்றவை கைதிகள் நீண்டகாலம் சிறையில் அடைக்கப்படுவதற்கு முக்கிய காரணங்களாக தெரியவந்துள்ளது. மாநிலத்தில் உள்ள அறுபது சிறையில் கைதிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறாக இருந்த போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்று எழுபத்தி நான்கு கைதிகள் அடைக்கப்பட்டதால் சிறையில் நூற்றி இருபது சதவீதம் நிரம்பியுள்ளன. பெண்கள் சிறை மற்றும் நூற்றி பத்து புள்ளி இரண்டு சதவீதம் என்ற எண்ணிக்கையை மீறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.